Hi friends, Karthigai Deepa serial எபிசோடாக தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீபா வந்து கண் முழிச்சு உட்காந்துருக்குறாங்க. அப்போ அங்கே சக்தி வராங்க. தீபா உங்களுக்கு எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சான்னு சொல்லி கேட்கும்போது தீபா வந்து கார்த்தி கார்த்தி அப்படின்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. வேறு எதுவுமே அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ சக்தி உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அவங்க வரவழைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்கே பார்த்தோம்னா அபிராமியோட வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ அங்கே வந்து தர்மலிங்கம் வராங்க. தர்மலிங்கம் வந்ததுமே கேட்குறாங்க, என்னம்மா கையில் போஸ்டர்லாம் வச்சிருக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, மாமா உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் மாப்பிள்ள அப்படிங்கும்போது அப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இங்கே இருக்கிறது வந்து தீபா கிடையாது, கீதா. தீபா தான் எங்கே இருக்கானே தெரியல, நாங்கள் தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கார்த்தி எல்லா உண்மையும் சொல்லவும் இது கேட்டதுமே வந்து தர்மலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாப்பிள்ள இந்த மாதிரிக்கும் என் தலையில ஒரு குண்டத்துக்கு போடுறீங்க, சொல்ல போனால் என் பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நானும் ஜானகியும் கோயில் கோயிலாக சுற்றிட்டு வரோம். ஆனால் நீங்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரிக்கு சொல்றீங்களே அப்படிங்கும்போது அபிராமியும் ஆமா சம்பந்தி தீபாவை தான் எங்கேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தர்மலிங்கம் சொல்கிறாங்க, அதனால தான் வந்து நாங்கள் அங்கே வந்திருக்கும் போது கீதா வந்து எங்கிட்ட சரியாக பேசாமல் இந்த மாதிரிக்கு எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருந்தாளா, நாங்களும் வந்து தீபா ஏன் இந்த மாதிரிக்கு பேசுகிறான்னு சொல்லி ரொம்பவே ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிட்டு போனோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே கீதா வந்து அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லாம அப்படிங்கிறாங்க. அப்போ அருணுக்கு வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணவும் அப்போ அருண் அட்டன் பண்ணுறாங்க. என்னங்க போஸ்டர் ஒட்டணும் அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கே ஒட்டணுமான்னு சொல்லி அவரும் கேட்குறாரு. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ஒட்டணும்னா வர முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அருணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ இந்த விஷயத்த வந்து கார்த்திகிட்ட சொல்லும் போது அப்போ வந்து தர்மலிங்கம் சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, என் பொண்ணு கிடைக்கணும் சீக்கிரமா, அதுக்காக அந்த போஸ்டரை நானே ஒட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அபிராமி சொல்றாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம ஒட்டுவோம், தீபா வந்து கிடைச்சிடணும், அதுக்காக நம்ம என்னனாலும் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே என்ன மீனாட்சி நீ சொல்ற அப்படிங்கும்போது மீனாட்சி சரியத்த அப்படிங்கிறாங்க. அப்ப எல்லாருமே வாங்க நம்ம போஸ்டரை ஒட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. அப்ப டாக்டர் வந்து தீபாவை செக் பண்ணிட்டு சொல்றாங்க, இவங்களுக்கு வந்து இன்னும் சுய நினைவு வரல, இவங்களுக்கு எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே எனக்கு வந்தாக்கணும், நான் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு 2 நாளைக்குள்ள நான் ரிசல்ட் சொல்றேன் சக்தி அப்படிங்கும்போது அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்ப டாக்டர் சொல்றாங்க, அவங்களுக்கு பழசெல்லாம் மறந்த மாதிரிக்கு இருக்கிறாங்க, நல்லா வந்து பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வர மாதிரிக்கு அதை பேசிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக சீக்கிரத்துலேயே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு டாக்டரும் கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ சக்தி வந்து அங்கே உள்ள சிஸ்டர்கிட்ட சொல்கிறாங்க, பழசெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரிக்கு பேச சொல்கிறாங்க, இவங்க பழைய கதையெல்லாம் என்னன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல, அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இவங்ககிட்ட என்னத்தை பற்றி பேச முடியும், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சக்தி சொல்லவும் அப்போ அங்கே உள்ள பசங்களாம் சொல்கிறாங்க, தீபாக்கா சீக்கிரமாகவே குணமாயிரணும், அதுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அபிராமி, மீனாட்சி, தர்மலிங்கம் இவங்களை தான் காட்டுறாங்க. இவங்க எல்லாருமே வந்து தீபாவோட அந்த பாட்டு கச்சேரி வந்து அந்த போஸ்டர் எடுத்து அவங்க ஒட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, அதான் நாங்கள் பார்த்துக்கிறோமா அப்படிங்கும்போது, இல்லை நான் என் தீபாவை வந்து கண்டுபிடிக்கணும், அதுக்காக நான் என்னனாலும் செய்ய தயாராக இருக்கிறேன். இந்த போஸ்டர் மட்டும் இல்லை, வேறு என்னனாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். தீபா எனக்கு கிடச்சிட்டா மட்டும் போதும், என் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை ஆனந்த், நீ ஒன்றும் பயப்படாத, நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துட்டையும் வந்து இந்த நோட்டீஸை வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து மற்றவங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கொடுக்குறாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ இங்கே கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து சரவணனை பார்க்கறதுக்காக அவங்க வந்து காரில் அவங்க கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து தர்மலிங்கத்தை தான் காட்டுறாங்க. தர்மலிங்கம் வந்து அந்த போஸ்டரை ஒட்டிட்டு அவர் கண்கலங்க அழுதுகிட்டு நிற்கிறாரு. எப்படியாவது என் பொண்ணு கிடச்சிடணும் சீக்கிரத்தில் அப்படின்னு சொல்லவும் மைதிலியை காட்டுறாங்க. அப்போ மைதிலி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. தீபா நீ எங்கே இருக்கிற தீபா, நீ சீக்கிரத்திலே கிடச்சிடணும், கண்டிப்பாக நீ வந்து பாட்டு பாடுறதுக்காக வருவேன்னு ஒரு நம்பிக்கையோட தான் நாங்கள்லாம் இருந்துட்டு இருக்கிறோம். இந்த போஸ்டர் பார்த்துட்டாவது எப்படியாவது நீ வந்து பாடுறதுக்காக அங்கே சபாவுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மைதிலி ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தீபாவை தான் காட்டுறாங்க. அப்போ தீபாட்ட வந்து சக்தி சொல்கிறாங்க, தீபா உங்களுக்கு ஏதாவது சுயநினைவு வருதா, தயவு செய்து சொல்லுங்க. நீங்கள் கார்த்தி கார்த்தின்னு மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறீங்க, மற்றபடி உங்களுக்கு எதுவுமே சுயநினைவுக்கு வரலையா? உங்களை எப்படியாவது வந்து நான் கார்த்தி சார்கிட்ட ஒப்படைக்கணும், எப்படி ஒப்படைக்க போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சக்தி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே உள்ள சிஸ்டர் சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணுற ப்ரேயருக்கு தீபாவுக்கு வந்து ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்தது என்ன நடக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த போஸ்டரை பற்றி எப்படியாவது சக்திக்கு தெரிய வருமா? சக்தி வந்து பாட்டு பாடுறதுக்காக அந்த சபாவுக்கு தீபாவை அழைச்சிட்டு போவாங்களா? தீபா வந்து பாட்டு பாடுவாங்களா? அடுத்து அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.